அசட்டை பண்ணணும்? ஏன் அவரை டீகிரேட் பண்ணணும்? No, never, never. அதாவது இன்னைக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பையன் தானே, அவர் தச்சன் மகன் தான் ஜனங்க சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் முக்கியம். அவர் வானாதி வானங்களை படைத்தவர், தேவனுடைய குமாரன், பாவிகளை ரட்சிக்கும்படியாய் கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார். இன்றைக்கும் உங்களை கேட்டுக்கொண்டிருக்க உங்களில பலர் அப்படிப்பட்ட நிலையை கடந்து வந்திருக்கலாம். You may be despised. அநேகரால் நீங்கள் அசட்டை பண்ணப்படலாம். எனக்கு தெரிஞ்ச பையன் தானே, நம்ம ஊர் பையன் தானே, நம்ம கிராமத்து பையன் தானே. எனவே ஆண்டவர் சொன்னார், தீர்க்கதரிசிகள் தன் சொந்த ஊரிலே அங்கீகரிக்கப்படுவதில்லை, அது இயல்பு. ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை அங்கீகரித்திருப்பானானால் நீங்களும் அவரை அங்கீகரியுங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, wherever you are and whoever you are, ஒருவேளை அந்த ஊழியர் மரித்திருக்கலாம், அவருடைய மகன் அந்த ஊழியத்துக்கு வந்திருக்கலாம். Don't despise him. அந்த மகனை அந்த கனம் பண்ணுங்கள். ஒருவேளை ஒரு பாஸ்டர் மரித்திருக்கலாம், அந்த பாஸ்டர் சபை நடத்தலாம், ஆனர் அந்த ஊழியக்காரியை கனம் பண்ணுங்க. டோன்ட் அற்பமா எண்ணாதிருங்கள். நீங்க அநேக திருச்சபைகளை பார்க்கிறோம், ஊழியக்காரர் மனைவிகளும் மரித்து போன பிறகு அந்த அம்மாவை கனவீனம் பண்ணுகிற மக்கள் இருக்கிறார்கள். சில வளர்ந்தவர்களே கனம் பண்றாங்க. ரொம்ப துக்கமான காரியம். Don't despise anyone. வேதம் சொல்கிறது, உங்களையும் என்னையும் அவர் நீதிமானாக்கி இருக்கிறார். Don't come down. அந்த ஸ்தானத்தை விட்டு கீழே இறங்கி வர வேண்டாம். நெகேமியா சொல்லுகிறார், நான் இறங்கி வரக்கூடாது. எவ்வளவு பெரிய வார்த்தை. பண்டைய பில்லி கிரகாம் இப்படி சொன்னாராம். பலமுறை அவருக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்தல் போட்டியிட வாய்ப்பு வந்ததாம். இப்ப பண்டைய பில்லி கிரகாம் இப்படி சொன்னாராம், பெரிய வேலை செய்கிறேன், அதை விட ஒரு கீழான வேலை நான் செய்ய விரும்பவில்லை. What excellent statement. ஒரு பெரிய வேலையை செய்கிறேன், இது நெகேமியாவில் இருக்கிறது, அதை விட ஒரு கீழான வேலையை செய்ய நான் விரும்பவில்லை. எத்தனை பெரிய தரிசனம், எத்தனை பெரிய வெளிப்பாடு, எத்தனை பெரிய அந்த ஊழியத்திற்கு அவர் கொடுக்கிற மேன்மை. நான் பெரிய வேலை செய்கிறேன், அதை விட கீழான ஒன்றை, அதை விட குறைவான வேலை நான் செய்ய விரும்பவில்லை. யோசித்து அன்னைக்கு அரசியலுக்கு வந்த அநேக ஆண்டவரோடு இருந்த அநேகர் அரசியலுக்கு போன உடனே ஆண்டவர் மறந்துடுறாங்க. நீங்க எந்த துறையா இருங்க, திரும்ப சொல்கிறேன், எனக்கு தெரிந்த அநேகர் ஆண்டவரோடு வாழ்ந்தவர்கள், ஆண்டவருக்கு நெருக்கமானவர்கள், ஆண்டவருக்கு ஊழியம் செய்தவர்கள், ஆண்டவரால் உயர்த்தப்பட்டவர்கள். சின்ன அரசியல், ஒரு வட்டம், ஒரு மாவட்டம், ஒரு சின்ன கவுன்சிலர், எனக்கு தெரிந்த பலரை பார்த்து இரவும் பகல வேதம் வாசிப்பார். ஆனால் ஒரு சின்ன பொறுப்பு அவருக்கு, ஒரு சின்ன பதவி கிடைச்சது, வேதமே இல்லை. ஊழியர் ரொம்ப கனம் பண்ணுவார், எந்த ஊழியரையும் கனம் பண்ணுவார்.